அதாவது ஒருவர் சபித்தால், தாய் தந்தையர் பிள்ளைகளை சபிக்கிறதால பாப்பா சபிக்க மாட்டாங்க. எப்படியாவது பாப்பா சபிப்ப உம்மான வாயால என்ன செய்யும்? சபித்தல்ங்கிறது பொம்பளைகளுக்குரிய சொத்து தெரியாதே. அதனால அந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்கள் அதிகம் பதுவா செய்யறதால நரகம் போறேன்னு. பொம்பளையில் நரகம் கூட போறதுக்கு ஒரு காரணம் என்ன? பதுவா செய்யறது பிள்ளைகளை. சரி, எடுத்ததுக்கெல்லாம் பதுவா செய்வாங்க. அதனால அது தாய்க்கு டேஞ்சர் சரியா? ஒரு பிள்ளை பிழை செய்யல், ஒரு மகனோ மகளோ பிழை செய்யல், அவ உமாவோ வாப்பாவோ அநியாயமான முறையில சபிச்சுட்டாங்க. அந்த சாபம் அவங்களுக்கு போகுமா என்றால் போகாது. அது பிள்ளைக்கு வாப்பா சபித்தாலும் சரிதான், அல்லது ஒரு சகோதரனுக்கு ஒரு சகோதரன் சபித்தாலும், யாரோ ஒரு முஸ்லீமுக்கு ஒரு முஸ்லீம் சாபம் விடுறார், தெரியாது. ஆனா அந்த சாபமிடப்படுறவன் அதுக்கு தகுதியானவன் இல்லை, அவர்கள் பிள்ளையும் செய்யல சும்மா சபிச்சுட்டார்கள் தவறாக என்றால் அவர் செய்த சாபம் மீண்டும் சபித்தவருக்கு மீளும். யாரை பார்த்து மீள போகுது? யார் சாபமிட்டாரோ அநியாயமாக அவரை பார்த்து மீளும் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலிருந்து நாங்கள் புரியலாம். அதனால நம்ம தேவையில்லாம எல்லாம் என்ன செய்யக்கூடாது, சபிக்கக்கூடாது. ஆனாலும் தகுதி உடைய ஒருத்தரை சபித்தால் அது பலிக்கும். அதனால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இத்தகி தாவத்தல் மவ்லூம், அநியாயம் இழைக்கப்பட்டவனுடைய பதுவாவை பயந்து கொள்ளுன்னு சொன்னார். அதனால இந்த காலத்துல நிறைய பேர் சாபத்துக்குரியவங்களாக வாங்கி குடிக்காங்க, நிறைய பேர் சபிக்கிறார்கள். அதுக்கு காரணமும் பொருளாதார ரீதியாக நிறைய காரணங்கள் இருக்கு. அந்த அடிப்படையில் சபித்தார். ஒருவன் இஸ்லாம் முறைப்படி கல்யாணம் முடிக்க போறான், சரியா? நான் முந்தி சொன்ன பிறகு கல்யாணம் இஸ்லாமிய முறைப்படி முடிக்க போறான். உமாக்கு விருப்பம் இல்லை, அவருக்கு ஊரோட செய்யறான் பிறகு செய்யணும். நீ நல்லா இருக்க மாட்டாங்க, நீ அறவா போயிட்டு வேண்டாம். இது பலிக்குமா? அந்த உண்மை நல்லா இருக்குமா? அல்லாஹ்க்கு பொருத்தமா செய்யறவனை நல்லா இருக்க மாட்டான் அது அப்படியே மீண்டும் அவனுக்கு தான் வரணும் அந்த சாபம். வளர்த்தானே. அதை பத்தி எல்லாம் அந்த பிள்ளைகளை யோசிக்க தேவை.